பேர் சொல் ராஜா.
V Yuvaraj, ninth B.
Ninth பிங்களா? என்ன பண்ணியிருக்கீங்க?
மரம்.
சத்தமாக சொல்லுங்கள்.
மரம்.
ஆ, மரம்.
மரம்.
குட். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
V Akash.
We எந்த கிளாஸ் ராஜா நீங்கள்?
V Akash. Ninth B class.
Ninth B. என்ன செஞ்சுருக்கீங்க?
Sivan. Sivan.
Sivan, very good.
R Gokul, ninth B.
ah, Ninth B. என்ன செஞ்சுருக்கீங்க?
மரம்.
Very good. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
R Kamesh.
R எந்த class Raja?
R Kamesh. Seventh B.
Seventh B. என்ன செஞ்சுருக்கீங்க?
யானை.
கொஞ்சம் திருப்பி காட்டுங்க, அப்படியே லைட்டாக கிராஸில் காட்டுங்க. Very good. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
T Santhosh Rajan, tenth B. பா பானை ஓவியம்.
Tenth B. கொஞ்சம் அப்படியே சுற்றி காட்டுங்க, திருப்புங்க அதை. ஆ, வெரி குட். மெல்லம்மா மெல்லம்மா. வெரி குட், நல்லா இருக்கு. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பெயர் கே அரினேஷ். நான் ஏழாம் வகுப்பு படிக்கின்றேன்.
பேர் சொல்லுங்கள் தெளிவா.
B sec K Arinesh.
Arinesh. எந்த class?
B B section.
என்ன செஞ்சுருக்கீங்க?
இது சிவன்.
சிவன், ஆதியோகி. Okay, good. உங்கள் பேர்?
என் பெயர் சா லட்சுமதி. நான்
சா லட்சுமணன். எந்த கிளாஸ்?
Seventh B.
என்ன செஞ்சுருக்கீங்க தம்பி?
பிள்ளையார். பிள்ளையார்.
பிள்ளையார். Very good. ஆ, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
இ பரத்.
இ பரத். எந்த கிளாஸ் நீங்கள்?
Seventh B.
Seventh. என்ன செஞ்சுருக்கீங்க?
மயில்.
அப்படியே காட்டுங்க. இருங்க இருங்க. வெரி குட், சூப்பராக இருக்குடா உன் மயில். ஆ, எவ்வளோ நேரம் ஆச்சு செய்யறதுக்கு?
கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கு.
ஒரு ஆஃப் அன் ஹவரில் செஞ்சிட்டிங்களா? Very good, very good. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
கே ரஞ்சித்.
கே ரஞ்சித். என்ன செஞ்சுருக்கீங்க?
ஆமை.
ஆமை. சிறப்பு, நல்லா இருக்கு. குட். உங்கள் பேர்?
ஏ புவனேஷ்.
எந்த class?
Sixth B.
Sixth B.
B.
என்னது இது?
வீடு.
வீடு. ஓ குட். இருங்க வரேன், இருங்க வரேன். ஆ குட், போங்க. உன் பேர் என்ன ராஜா?
அஸ்வின். அஸ்வின்.
அஸ்வின். எந்த கிளாஸ் நீங்கள்?
Eight B.
Eighth B. என்ன செஞ்சுருக்கீங்க?
Sivan.
Adiyogi. ஆ, very good, போங்க. Very good. உங்கள் பேர் ராஜா?
J Jagadish, seventh B.
எந்த கிளாஸ் நீங்கள்? Seventh Seventh B.
B.
என்ன செஞ்சுருக்கீங்க?
Vinayagar.
Vinayagar. Very good. ஆ, உங்கள் பேர்?
H Akhilesh.
H.
Akhilesh.
என்னது இது?
வீடு.
Very good. ஆ, நீங்கள் போங்க. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
P Pradeep, ஏழாம் வகுப்பு.
பேர் என்ன ராஜா?
பிரதீப்.
எந்த கிளாஸ் நீங்கள்?
செவன்த்.
என்ன செஞ்சுருக்கீங்க?
Sivan.
Sivan. எந்த பக்கம் நான் பார்க்குறது? ஓ, இந்த பக்கமா? குட். ஆ ரைட். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஆர் தவனேஷ்.
தவனேஷ். எந்த கிளாஸ் நீங்கள்?
ஆறாவது பி.
ஆறாவது பி. என்ன செஞ்சுருக்கீங்க?
We Vinayagar.
Vinayagar. Very good. ஆ போங்க.
M Naveen, seventh B.
M Naveen, seventh B. Ah, two storey building, இரண்டு அடுக்கா வீடா? Very good. படிக்கட்டு. ஆ குட். ஆ, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
S Gokul Krishnan.
S Gokul Krishnan.
எந்த class Raja?
Seventh B.
Seventh B. என்னதுப்பா அது? மாடி வீடுங்களா? Right, good. ஆ, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
L Harshavardhanan.
ஆ, எந்த கிளாஸ்?
L Harshavardhanan. Ninth A.
Ninth A. என்ன செஞ்சுருக்கீங்க?
Vinayagar.
Vinayagar, good. சூப்பராக இருக்கு ராஜா. Very good, very good. ஆ, போங்க. நீங்கள்?
D Sunil.
D எந்த class?
Sunil. Eight ninth A.
Ninth A. என்ன செஞ்சுருக்கீங்க?
Vinayagar.
Vinayagar, சிறப்பு. ஆ, குட். உங்கள் பேர் சொல் ராஜா.
R மோகன். R Mohanraj.
R Mohanraj.
Mohanraj.
எந்த class Raja?
Seventh B sir.
Seventh B. என்னது ராஜா இது?
Vinayagar sir.
Vinayak
இந்த எழுதியாவது ஒட்டிடுறேன் சார், படிச்சா தெரிஞ்சுக்கிறேன் நான்.
விநாயகர். வெரி குட் ராஜா, சூப்பராக செஞ்சுருக்கீங்க. It's a modern art. ரொம்ப கலைநயமிக்கதாக இருக்குது. சிறப்பு, நன்றி.